ஏன் இந்த மாதிரி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க வழிபதி பண்ணுறிங்களா நீங்களாம் மரம் மேடம் உங்களுக்கெல்லாம் சொல்கிறது மக்களை ஏமாற்றாதீங்கன்ட்டு என்ன மேடம் இருக்காங்க சொல்லுங்கள் வரவீங்க வரவீங்க மேடம் மேடம் வரவீங்க நான் வரேன் வரேன் கூட நானே வரேன் நீங்கள் கவலைப்படாதீங்க வாங்க ட்ரஸ்ட்டு உண்மையான ட்ரஸ்டா இருந்தால் சொல்லுங்கள் நாங்களே வந்து எங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் பண்றோம் இந்த ஃபேக்கான ட்ரஸ்ட்டை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்தாதீங்க புரியுதுங்களா எதுக்கு பயந்து ஓடுறீங்க நீங்கள் உன் ஆமாம் நீங்கள் பயந்து தானே ஓடுறீங்க உண்மையான ட்ரஸ்ட்னால் நின்று பேசுங்க நின்று பேசுங்க சரி உங்கள் மேடம் நம்பர் நம்பர் கொடுங்க உங்கள் மேடன் நம்பர் கொடுங்க மேடம் மேடம் நம்பர் கொடுங்க மேடம் அந்த ட்ரஸ்டோட இது புக்கு கொடுங்க மக்கள்கிட்ட காமிச்சிங்கல்ல புக்கு கொடுங்க மேடம் கொடுங்க

மூணு முடிஞ்ச திருமணி கூட கொண்டு வந்து செய்யலாங்க சார் நீங்க உங்களுக்கு என்ன டவுனு தான் செய்யுங்க வந்து சரிங்க ஓகே இப்போ எத்தனை பேர் அங்க ஸ்டே பண்றாங்க தெரிஞ்சிக்கலாங்களா உங்களுக்கு இதுல இங்க நான் இங்க கோயம்புத்தூர் பதினேழு பேர் தான் சார் கோயம்புத்தூர்ல பதினேழு பேர் தான் பதினேழு பேருங்களா ஆமா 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 சரிங்க சரிங்க இப்போ இந்த பதினேழு பேரும் வயசானவங்களா இல்ல கொஞ்சம் அன்னைக்கு ஓகே ஓகே என்ன ஏஜ் இருக்கும் மேடம் ஒரு நாப்பது வயசு இருக்குங்க சார் நாப்பது நாப்பத்தஞ்சு இவங்க வந்து ஆதரவற்றவங்களா இல்ல பேரண்ட்ஸ் வந்து பசங்க வந்து இது கவர்மெண்ட் அப்ரூவலோட தான் மேடம் ரன் ஆகுது சரிங்க சரி எதுக்காக கேக்குறேன்னா எங்க டீம் லீடர் கிட்ட நாங்க இத சொல்லி அவங்க வந்து எல்லாருமே காசு சேர்த்து ஷேர் பண்ணுவோம் நாங்க ஆளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் நாங்க போடுவோம் போட்டு நாங்க வந்து ஒரு ஒன் டொண்ட்டி நம்பர்ஸ் வந்து போடும்போது பட்ஜெட் கொஞ்சம் பெருசா வரும் சரி நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு ட்ரஸ்டுக்கு நாங்க வந்து பேர் இருக்க மாதிரி செஞ்சு விடுறோம் சரிங்க ஸோ அதனாலதான் கேட்கறேன் வேற எதுவும் இல்லைங்க என் பேர் வந்து முருகன் நான் வந்து ஐடி கம்பூர்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ அதனால இப்போ அவங்க கொடுத்த உடனே சரி ஒரு ஐடியா இருந்துச்சு டீம் லீடர் கிட்ட நான் பேசினேன் நீங்க கோத்ரூ பண்ணிட்டு சொல்லுங்க நம்ம நேரில் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ நம்ம ஹெல்ப் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க இந்த அட்ரஸ் கொஞ்சம் கிடைக்குங்களா மேடம் வாட்ஸ்அப்ல அனுப்புறீங்களா இப்போ அனுப்புறீங்களா சரிங்க ஓகே உங்க குட் நேம் மேடம் எஸ்

சரிங்க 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 இப்போ பதினேழு பேர் இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறதா சொன்னீங்களா மேடம் இப்போ நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்களா இல்ல கிருஷ்ணகிரியில இருக்கீங்களா மேடம் அது ஃபர்ஸ்ட் நீங்க வெளியில இருக்கீங்க இல்ல மேடம் இப்போ இந்த பதினேழு பேர் இருக்கிறது கோயம்புத்தூர்ல இருக்காங்களா இல்ல கிருஷ்ணகிரி அப்ப கிருஷ்ணகிரியில இருக்கவங்க அது கெட்டன் மாச கட்டிட்டு அது என்ன அப்பா இருந்து கொஞ்சம் மூடி போட்டு ஓ இன்னும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபுல்ஃபில் பண்ண இப்போ நாங்களே கட்டி குடுக்குற மாதிரி இருந்தாலும் ஓகேங்களா உங்களுக்கு அது பேசுங்க சார் எங்க டீம் பேசி தண்ணி போட்டு வேணா நாங்க பேசுறோம் இப்ப நீங்க தான் ஏட்டுங்களா இல்ல உங்களுக்கு மேல வேற யாரா இருக்காங்களா மேடம் இல்ல இல்ல நான் தான் நீங்க தான் இல்லீங்களா அப்ப யாருக்கு எங்க டீம்ல பேசிக்கிட்டு நான் கால் பண்றேன் ஓ பேசிட்டு சொல்றேன்றீங்களா ஓகே இப்போ வந்து நாங்க எங்களுக்கு சப்போர்ட்டிங் நாங்க ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணு தெரியாதவங்க எல்லாம் இருக்காங்க இல்லீங்களா பள்ளிக்கரணியில அவங்களுக்கு வந்து தனியா தனி தனியா ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரஸ்ட் வந்து உங்களுக்கு கட்டி கொடுக்கணும் சொல்லுங்க நாங்க வந்து தரோம்

இதுக்கப்புறம் செஞ்சு இந்த வேலையை பண்ணாதீங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் நாளைக்கு கேஸ் ஆகும் பார்த்துக்குங்க இதை வான் பண்ணி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சரிங்களா உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு எங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ சொல்லுங்கள் நாங்கள் பண்ணித்தரோம் சரிங்களா அப்பள கம்பெனியில் வந்து அப்பளம் சேல் பண்ணுறதுனாலும் சரி இல்லை பவுச்சர் சேல் பண்ணி ஒரு கம்பெனி ப்ரொமோட் பண்ணுறது இருந்தாலும் சரி எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் பண்ணுறோம் ஆனால் இந்த மாதிரி வேலையை நீங்கள் மக்களை ஏமாத்துகிற வேலையை பண்ணாதீங்க சரிங்களா உங்களை சார்ந்த இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள் இதுதான் ஃபைனல் உங்களுக்கு ஏன்னா வந்து மக்களை ஏமாற்றக்கூடாது கிட்ட வந்து பணம் பறிக்கக்கூடாது அது நீங்கள் வந்து மற்றவங்க கேட்குறாங்கன்னு செய்கிறீங்க ஆனால் இடத்துல என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாது இல்லைங்களா ஆ அப்புறம் நீங்கள் இந்த ஸ்டிக்கரை வச்சுக்கிட்டு பணத்தை வாங்கினாக்கா எந்த அளவுக்கு வந்து அது கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் அதனால் இந்த மாதிரி வேலை தான் வாட்டி பண்ணாதீங்க ஏன்னா போலீஸ்க்கு வந்து நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் தேவையில்லாமல் நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க நாங்கள் இது நிறைய வாட்டி ஆன் பண்ணிவிட்டோம் உங்களுக்கு உங்களை மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரே மாதிரி தான் சொல்கிறீங்க நாங்கள் இப்போ தான் வரோம் இப்போ தான் வரோன்ட்டு நீங்களும் இதே தான் சொல்கிறீங்க அதனால் இதுக்கப்புறம் யாரையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடாது அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம் மேடம் பார்க்க இல்லை மேடம் நாங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி பண்ணணுன்னா சொல்லுங்கள் நாங்கள் உதவி பண்ணுறோம் எங்கள் இருந்து ஆனால் இந்த மாதிரி வேலையை மக்களை ஏமாத்துகிற வேலையை செய்யாதீங்க சரிங்களா மக்களை ஏமாற்றி நூதன முறையில் வழிப்பறி செய்யும் கும்பல் கிழக்கு தாம்பரம் சுற்று வட்டாரங்களில் பொதுமக்கள் அதிகம் கூடிய இடங்களில் தொண்டு நிறுவனம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி வழிப்பறி செய்கிறார்கள் மக்களிடம் சென்று உதவி கேட்பது போல் இன்று அவர்கள் பணம் தரும் வரை அந்த இடத்தை விட்டு அவர்களும் நகராமல் மற்றவர்களையும் நகர விடாமல் தடுக்கின்றனர் மேலும் பணம் தராமல் செல்பவர்களை கையை பிடித்து உதவி கேட்டு கட்டாயப்படுத்துகிறார்கள் பணம் இல்லை என்றால் ஏதேனும் வேறு உதவிகள் செய்யுமாறு நிர்பந்தம் செய்கிறார்கள் இவர்கள் வெளி மாநிலத்தில் இருந்து வந்து ஆங்காங்கே சிறு குறு குழுக்களாக கொண்டு மக்களிடம் வழிப்பறி செய்கிறார்கள் மேலும் அவர்கள் கொடுக்கும் ஆதாரத்தை வைத்து தொடர்பு கொண்டால் ஒரு பெண் பெங்களூரில் இருந்து பேசுவதாக கூறி அவர் வெளியூரில் இருப்பதாகவும் இந்த டெரஸ்ட் கோயம்புத்தூரில் இயங்குகிறது என்றும் பதினேழு பேர் முதியவர்களை வைத்து இயங்குவதாக கூறுகிறார்கள் மேலும் விவரங்களை கேட்கும் பொழுது அவர் தொடர்பை துண்டித்துவிட்டார் இதன் பிறகு மற்றொருவரை சந்தித்து அவர் வைத்திருக்கும் நீர்தொண்டு நிறுவனத்தின் தொலைபேசி நம்பரை அழைத்தபோது ஒரு பெண் எடுத்தார் அவிநாசியில் இந்த தொண்டு நிறுவனம் இயங்குகிறது இந்த நிறுவனம் இருபத்தைந்து குழந்தைகளை வைத்து நடத்துகின்றனர் என்றும் மேலும் விவரங்களுக்கு எங்கள் பவுண்டரை தொடர்பு கொள்ளுங்கள் என்று அவர் ஒரு நம்பரை கொடுத்தார் அந்த நம்பரை நாங்கள் தொடர்பு கொண்டு பேசியபோது அவர் நாமக்கல் மற்றும் அவிநாசியில் இயங்குகிறது அதைத் தவிர வேறு எங்கும் இல்லை என்று கூறி நாங்கள் வசூல் செய்வதற்காக ஆறு பேர் கொண்ட குழுவை நியமித்து சென்னை அனுப்பியுள்ளோம் என்று கூறினார் அவர் இருக்கும் இடத்தை கேட்கும் பொழுது அவர் சென்னையில் உள்ளதாகவும் கூறினார் சிறிது நேரம் கழித்து தொடர்பு கொள்கிறேன் என்று கூறிவிட்டு தொடர்பை தூண்டித்து அவர் பிறகு தொடர்பு கொள்ளும் போது போன் அணைத்து வைத்துள்ளதாக தெரிய வருகிறது இவர்கள் ஒரு குழுவாக வாழும் ஒருமுறை ஒரு குழுவை நியமித்து அந்த குழுவை ஒவ்வொரு ஏரியாவாக பிரித்து வசூல் வேட்டியில் ஈடுபடுகிறார்கள் இது குறித்து தமிழ்நாடு டுடே நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளோம் மக்களை தினந்தோறும் ஏமாற்றும் இவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா சென்னை தெற்கு மாவட்ட நிருபர் சாய் பாலாஜி செய்தார் ிகள் வாசிப்பது மதன்ராஜ்